அமைதிப்படையில் ஒரு comedy வரும். சத்யராஜ் எலெக்ஷன்ல ஜெயிச்சு எம்எல்ஏவா இருப்பாரு. அவருக்கு பாட்டில்கள் புடை சூழ பார்ட்டி நடக்கும். வந்திருக்கிற விருந்தினர்களை எல்லாம் வாழ்த்தி மணிவண்ணன் பேசிக்கிட்டு இருப்பாரு. பக்கத்திலேயே கலர் கலரா டிசைன் டிசைனா சின்னதும் பெருசுமா வெளிநாட்டு உற்சாகங்கள்லாம் வரிசையா அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். அதை பார்த்து டெம்டான மணிவண்ணன் அப்படி அள்ளி விடுவாரு. வாய்க்கு வந்த வார்த்தையெல்லாம் போட்டு அவனே இவனே அதுவே இதுவேன்னு வந்திருக்கிற விருந்தினர்கள் உட்பட பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிற சத்யராஜையும் சேர்த்து அப்படி பாராட்டி தள்ளுவாரு. ஒரு கட்டத்துல என்ன ஆயிரும்னா மேற்கொண்டு பாராட்டுறதுக்கு வார்த்தை பஞ்சம் வந்துடும். சோ மணிவண்ணன் திருவள்ளுவரை துணைக்கு கூப்பிடுவாரு. அதாவது இதைத்தான் திருவள்ளுவர் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாக்கின்னு இழுப்பாரு. இதை பார்த்து டென்ஷன் ஆன சத்யராஜ் மணிவண்ணனை குனிய சொல்லி சொல்லுவாரு, யோ அதான் வரல இல்ல, வரலன்னா விட்ரியா, அது இல்லாம எல்லாரும் பாட்டிலேயே பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால நீ பேசுறத யாருமே கேட்க மாட்டாங்க, அதனாலதான் உன்னை எந்த கட்சியிலையும் சேர்த்துக்கிறது இல்ல. சரி கல்லு குடிச்சா வாயை எப்படி தொடைப்ப இப்படிங்கண்ணா, சரி இனிமே மீச அப்படியே இருக்கட்டும். அப்புறம் ரொம்ப முக்கியமா நீ மேல நம்மள அண்ணான்னு கூப்பிடுற, சரிங்கண்ணா, சரி பாட்டில ஓட, ஆனா நீ முதல்ல ஃபுல்லா ஏத்திக்காத, ஏன்னா நீ தான் நம்மளை கைத்தாங்களா கூட்டு போகணும், ஏன்னா நான் ஃபுல்லா ஏத்திக்கிற மூட்ல இருக்கிறேன் அப்படின்னு மணிவண்ணனோட மண்டையில தட்டி அந்த துப்பாக்கி இழுவைய ஒரு மாதிரி முடிச்சு வைப்பாரு. இதை எதுக்கு சொல்றேன்னா மணிவண்ணன் கிட்ட சத்யராஜ் சொல்லுவார்ல, இதனாலதான் உன்னை எந்த கட்சியிலையும் சேர்த்துக்கிறது இல்லைன்னு. அதுக்கு நம்ம ஊர்ல ஒரு நடமாடும் நடைமுறை உதாரணம் இருக்குதுன்னா அது அண்ணன் சீமான் தான். அண்ணன் சீமானை எந்த கட்சியில மட்டும் இல்ல, எந்த ஒரு அரசியல்வாதியுமே கிட்டக்க சேர்த்துக்க மாட்டாங்க. அண்ணன் காலத்துக்கும் பி டீம் தான், சீமானால ஒரு நாளும் ஏ டீம் எல்லாம் மாறவே முடியாது. ஏன்னா அண்ணன் யாரை எப்ப எங்க பிடிச்சி கடிச்சு வைப்பாருன்னா யாருக்குமே தெரியாது. மூணு நாளைக்கு முன்னாடி தான் அதிமுக காரங்க கிட்ட அண்ணன் ஓட்டு கேட்பாரு. உங்க கட்சிக்கு நான் மாடா உழைச்சிருக்கிறேன், நாயா பேயா அலைஞ்சு உங்க கட்சி ஜெயிக்கிறதுக்கெல்லாம் உழைச்சிருக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்க, ஒரு தடவை ஒரே ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்கன்னு உருவுவாரு. மூணு நாள் கழிச்சு வெறும் மூணே மூணு நாளுக்கு அப்புறம் ரெண்டு ஆம்பளைகளுக்கு நடுவுல ஒரு பொம்பளையை படுக்க வச்சிருக்கிறாங்க. இதுதான் திராவிட கட்சிகள் இத்தனை வருஷமா சாதிச்சு கிழிச்சதா அப்படின்னு இதய தெய்வத்தின் மேலேயே அண்ணன் பாய்வாரு. அந்த பக்கம் முத நாள் எடப்பாடியே எங்க சித்தப்பாம்பாரு, அடுத்த நாள் எடப்பாடி எல்லாம் ஒரு ஆள்னு அவருக்கு போய் பயப்படுறதா அப்படின்னு யாரையாவது எடப்பாடியோட கோத்து விடுவாரு. ஸோ அண்ணன் யாரை எந்த அரசியல்வாதிய எப்ப எங்க பிடிச்சி கடிச்சு வைப்பாருன்னா யாருக்குமே தெரியாது. சில நாய்கள்லாம் ஓனரையே பிடிச்சி கடிச்சு வச்சிருந்து தெரியுங்களா? சீமானும் அந்த ரகம் தான். அதனாலதான் அண்ணனோட ஓனர்களான அதிமுக பாஜக வகைராக்கள்லாம் அண்ணன் பக்கத்திலேயே போக மாட்டாங்க. நீ விசுவாசத்தை விலகி நின்னே காட்டு, எதா இருந்தாலும் ஒரு நாலு அடி தள்ளி நின்னே பேசு, பக்கத்துல வர்ற பஞ்சாயத்தெல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்னு அண்ணனை விலக்கி வச்சுதான் பேசுவாங்க, கிட்டக்க சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா பட்டுன்னு பிடிச்சி கடிச்சிட்டாருன்னா, அப்படி அண்ணன் ரீசெண்டா பக்கத்துல வரும்போது பட்டுன்னு பிடிச்சி கடிச்சு வச்ச தமிழக அரசியல்வாதி யாருன்னு பாத்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய்.
நடிகர் கட்சி ஆரம்பித்தால் அவரை பார்க்க கூடுவார்கள், சீமானை பார்க்க கூட மாட்டார்கள். அவன் என்ன பேசுகிறான் என்று கேட்க கூடுவார்கள்.
என்ன பேசுவான்? அவர்களுக்காக பேசுவான். இதயத்தின் அடித்தளத்திலிருந்து பேசுவான், ஈரக்குலையிலிருந்து பேசுவான், உள்ளத்திலிருந்து பேசுவான், உதிரத்தை உருக்கி அதையே பேசுவான்.
அண்ணன் தான் விஜய ஏன் தம்பி ஏன் தம்பின்னு உருகுனாப்ல. அவர் வேற நான் வேறயா, அவர் கட்சி வேற என் கட்சி வேறயா, நான் பேசுறது தான் அவர் பேசுறாரு, அவர் பேசுறதை தான் நான் பேசுறேன், நான் பேசுறது தமிழ் தேசியம்னா அவர் பேசுறதும் தமிழ் தேசியம் தான். நாங்க ரெண்டு பேருமே கறந்த பாலை விட தூய்மையானவர்கள். நீ கொஞ்சம் குடி, நான் கொஞ்சம் குடிக்கிறேன், நான் கொஞ்சம் குடிக்கிறேன், நீ கொஞ்சம் குடி அப்படின்னு அண்ணன் தம்பிக்கு பாலை அப்படி ஊட்டி வளர்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, பட்டுன்னு விஜயவே பிடிச்சி கடிச்சு வச்சுட்டாரு. ஏன்டா ஆம குஞ்சுகளா, இதெல்லாம் என்னடா கதை? ஆனா இதுல சீமான் சொல்ற அந்த மேட்ரு உண்மைதான். நடிகர்கள் பொதுக்கூட்டம் போட்டா நடிகர்களை வேடிக்கை பார்க்க வேணும்னா மக்கள் வருவாங்களே தவிர அவர் பேச்சையெல்லாம் கேட்கறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அதுவே சீமான் ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டாருன்னா சீமானோட பேச்சை கேட்கறதுக்கு பொதுமக்கள் பெரிய அளவுக்கு ஆர்வமா வருவாங்க. அதெல்லாம் உண்மைதான். ஆனா இதுல உட்டாலக்கடி என்னன்னா, பித்தலாட்டம் என்னன்னா, சீமான் பேச்ச மக்கள் சீரியஸா எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சைக்கிள் கேப்ல ஒரு பிட்டை போட்டு நம்மளையெல்லாம் அண்ணன் நம்ப சொல்றாருல்ல, அதுதான் இதுல இருக்கிற உட்டாலக்கடி. சீமான் பேசுறது எல்லாம் எந்த மடையனாவது சீரியஸா எடுத்துக்குவானா? அதாவது அண்ணன் ஒரு பொதுக்கூட்டம் போடுறாருன்னா அதுக்கு ஆயிரக்கணக்கில் இல்லைன்னாலும் நூத்து கணக்கில் மக்கள் ஆர்வமா போறாங்க தான். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பொறுமையா உக்காந்து அந்த பொதுக்கூட்டம் முடிகிற வரைக்கும் பார்த்துட்டு வர்றாங்க தான். அதெல்லாம் உண்மைதான். ஆனா மக்கள் அங்க எதுக்கு போறாங்கன்னா, ஓசுல அண்ணன் படம் காட்டுவாரு, அண்ணன் அவர் வாயிலேயே ஒரு சினிமா படத்தை ஓட்டுவாரு, ஒரு ரெண்டு மணி நேரம் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அண்ணன் காட்டுற அந்த படத்துல ஆக்ஷன் இருக்கும், சென்டிமெண்ட் இருக்கும், comedy இருக்கும், இது எல்லாத்துக்கும் மேல ஃபேண்டசி கொஞ்சம் தூக்கலா இருக்கும், ஸோ என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற அந்த நினைப்புல தான் மக்கள் போறாங்களே தவிர சீமான ஒரு சீரியஸான அரசியல்வாதி, நம்ம வாழ்க்கைக்கு உண்டான விஷயங்களை எல்லாம் அவர் பேசுவாரு அப்படின்னு நம்பியெல்லாம் எந்த கூமுட்டையும் போறதில்ல. அப்படி போறவங்க எல்லாம் கூமுட்டைகளா தான் இருப்பாங்க. பொதுவாகவே அண்ணனுடைய கதைகள்ல ஃபேண்டசி கொஞ்சம் தூக்கலா இருக்கும். இந்த நெய்தல் படை கட்டுவேன், மீன் பிடிக்க போகும்போது மீனவர் கையில கையெறி குண்டையெல்லாம் கொடுத்து விடுவேன், அவங்க கொண்டு போய் சிங்களக மிலிட்டரிக்காரன் நடு மண்டையில நச்சுன்னு போட்டு வந்துருவாங்க, இன்டர்நேஷனல் இஷ்யூ ஆக்கிடலாம்டா, நீ போடுற பார்த்துக்கலாம்டா அப்படின்னு இந்த மாதிரி ஃபேண்டசி கதைகள் எல்லாம் சொல்றதுக்கு இன்னைக்கு இந்தியாவில் எந்த அரசியல்வாதி இருக்கிறான்? அதனால இதெல்லாம் வெளியில கிடைக்காதுங்கிறதுனால, அண்ணன்ட்ட மட்டுமே கிடைக்குங்கிறதுனால இதை என்ஜாய் பண்றதுக்காக தான் மக்கள் சீமான் பேச்சை கேட்கறாங்களே தவிர சீமான சீரியஸாலாம் யாரும் எடுத்துக்கிறது இல்ல. சீமான் மைக்கை ஆஃப் பண்ண உடனே மக்கள் சீமான் பேசுனதை மனசுக்குள்ள ஆஃப் பண்ணிடுவாங்க. மைக்கை பிடிச்சிக்கிட்டு மணிக்கணக்கா பேசினாலே போதும் மக்கள் மயங்கிடுவாங்கன்னு யாரு நம்பினாலும் அவங்க மட சாம்பிராணிகள்னு தான் அர்த்தம். அது அண்ணனா இருந்தாலும் சரி, ஆமை குஞ்சுகளா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் முட்டா பீசுகன்னு தான் அர்த்தம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்டா ஆமை குஞ்சுகளா என்ன கணக்கில்ற அண்ணன் விஜய் வண்டியில போய் வம்படியா ஏறிக்கிட்டு இருக்கிறாரு, இது என்ன கணக்கு? ஒருவேளை எப்படியும் நம்மளோட ஆடியன்ஸும் விஜயோட ஆடியன்ஸும் ரெண்டு ஒன்று தான், டூ கே கிட்ஸுகள் தான். ஸோ நாளைக்கு விஜய் கட்சி ஆரம்பிச்சாருன்னா கணிசமா டூ கே கிட்ஸுகள் விஜய் பக்கம் போயிடுவாங்க, நம்மளோட எட்டு புட்டுக்கிட்டு போயிருமோ, பழையபடி நாலு மூணுன்னு நக்கிட்டு போக வேண்டி வந்துருமோ அப்படின்னு அண்ணனுடைய ஆள் மனதுக்குள்ள ஏதாவது பயம் வந்துருச்சா?
அதனால எதுக்கு இருக்கட்டும்னு ஒரு அப்ளிகேஷனை போட்டு வைக்கிறாரோ. அதாவது நீங்க உங்களோட அரசியல் மேடைகள்ல கவர்ச்சி பேச்சாளர்கள் இல்லைன்னுலாம் கவலைப்படாதீங்க, அண்ணன் நான் இருக்கிறேன், எப்போ ஒரு வார்த்தை சொன்னா போதும் அண்ணன் வந்துடுறேன், உங்க மேடைகளை கவர்ச்சிகரமான பேச்சால கலக்கி எடுத்துடுறேன், அண்ணனை உங்க கட்சியோட மேடை பேச்சாளர் லிஸ்ட்ல சேர்த்துக்குங்க, என் அப்ளிகேஷனை அக்செப்ட் பண்ண முயற்சி பண்ணுங்க அப்படின்னு விஜய்க்கு அண்ணன் அப்ளிகேஷன் தட்டி விடுறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆம குஞ்சுகளான நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்லைன்னா வலுக்கட்டாயமா விஜய வாழ்த்தி வணங்க வேண்டிய அவசியம் உங்க நொண்ணனுக்கு ஏன் வந்தது? எனக்கு புரியல. ஆம குஞ்சுகளான உங்களுக்கு ஏதாவது புரியுதா? இதுல இருக்கிற இன்னொரு முக்கியமான உண்மை என்னன்னா, டூ கே கிட்ஸுகள்லாம், அதாவது நம்ம ஊர் இளைஞர்கள்லாம் சீமான் பக்கம் கணிசமா இருக்கிறாங்கன்றது ஓரளவுக்கு உண்மைதான். இதை சீமானே அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு வச்ச பிரஸ் மீட்ல கூட சீமான் அதை சொல்லியிருக்கிறாரு. அதாவது தமிழ்நாடு அரசு இப்போ கொண்டு வந்திருக்குதுல்ல இந்த தமிழ் புதல்வன்கிற இந்த திட்டம், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு காலேஜ் போற பசங்களுக்கெல்லாம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அவங்க அந்த டிகிரியை முடிக்கிற வரைக்கும் கொடுக்கறதுன்னு தமிழ்நாடு அரசு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்குதுல்ல, அதுவே தமிழ்நாடு அரசு திமுக அரசு எனக்கு பயந்துகிட்டு கொண்டு வந்ததுதான். அதாவது இளைஞர்கள் பூரா தீ சீமானுக்கு தான் ஓட்டு போடுறாங்க, நம்ம பக்கம் வரமாட்டாங்க, அவங்கள எப்படியாவது நம்ம பக்கம் இழுக்கணும்னு திமுக அரசு அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்குது அப்படின்னு அண்ணன் சிரிக்காம சொல்றாரு. இதுக்கு நாம எதுல சிரிக்கிறதுன்னு தான் தெரியல. சூளை சிரிச்சா சூக்கே கேவலம். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, அவங்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக, அவங்க எம்பவர்மெண்ட்டுக்காக திராவிட கட்சிகள் நூறு திட்டங்களை கொண்டு வந்திருக்குது. திமுகவும் அதிமுகவும் போட்டி போட்டுக்கிட்டு திட்டங்களை அறிமுகப்படுத்தி இருக்குது. அந்த நூறோட நூத்தி ஒன்னு தான் இந்த தமிழ் புதல்வன்கிற இந்த திட்டம். சோ சீமானுக்கு பயந்துகிட்டு அவங்க இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு அண்ணன் சொல்றதெல்லாம் நம்ம என்ன சொல்றது, சூளை சிரிச்சா அது சூக்கு தான் அசிங்கம். அதனால அதை விட்டுட்டு இந்த இளைஞர்கள்லாம் சீமான் பக்கம் இருக்கிறாங்கல்ல, இந்த கதையை பத்தி பார்த்தோம்னா இதுக்கு இந்த இளைஞர்கள்லாம் பெரிய அளவுக்கு திமுக அதிமுக மாதிரியான திராவிட கட்சிகள் மேல ஆர்வம் இல்லாம இருக்கிறாங்கல்ல, அதை பத்தி தோழர் ஜெயரஞ்சன் சமீபத்தில் கொடுத்த ஒரு பேட்டியில சிம்பிளா தெளிவா சொல்லியிருந்தாரு. அதாவது இன்றைய தமிழ்நாட்டு இளைஞர்கள் திராவிட கட்சிகள் மேல அவ்வளவா ஆர்வம் இல்லாததை பார்த்து யாரும் ஆச்சரியமோ அதிர்ச்சியோ எல்லாம் அடைய தேவையில்ல. ஏன்னா அந்த வயசுங்கிறதே அதுதான். அந்த வயசுங்கிறத எதெல்லாம் நிறுவனப்படுத்தப்பட்டிருக்குதோ, எதெல்லாம் நம்ம ஊர்ல ஒரு சிஸ்டமா இருக்குதோ அதுக்கு எதிராக பேசுற மனநிலையில இருக்கிற வயசு தான். அதுக்கு எதிராக ஏதாவது பண்ணணும், ஏதாவது செய்யணும்னு துடிக்கிற வயசு தான். அந்த வயசுங்கிறதே அப்படித்தான். வீட்டில் அப்பா அம்மாவுக்கு எதிரான மனநிலையில் இருப்பாங்க, அவங்க கிட்ட சண்டை போட முடியுமான்னு முயற்சி பண்ணுவாங்க. ஸ்கூலு காலேஜ்ல எல்லாம் டீச்சரு அந்த மேனேஜ்மெண்ட்டு அவங்களோட சண்டை போட முடியுமா, அவங்களுக்கு எதிராக ஏதாவது பேச முடியுமான்னு பார்ப்பாங்க. அப்புறம் வெளியில சொசைட்டில எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் எதிராக பேச முடியுமா, அங்கே யாரையாவது எதிர்த்து சண்டை போட முடியுமான்னு பார்ப்பாங்க. அந்த வயசுங்கிறதே அப்படித்தான். அந்த வயசுல அப்படி இல்லைன்னா தான் அது ஆச்சரியம், எங்கேயோ கோளாறு இருக்குது, ஏதோ தப்பு நடக்குதுன்னு நாம நினைச்சுக்கணும். ஸோ இங்க ஏற்கனவே ஆண்டா இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிற இந்த கட்சி மேல இளைஞர்களுக்கு பெரிய அளவுக்கு ஈர்ப்பு இல்லாம இருக்குதுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம்தான். இதை பார்த்து யாரும் அதிர்ச்சியெல்லாம் அடைய தேவையில்ல.
ஏன்னா அந்த வயசுல நீங்க நான் எல்லாருமே அப்படித்தான் இருந்திருப்போம் அப்படிங்கிற மாதிரி இதை ரொம்ப சிம்பிளா சொல்லியிருந்தாரு. தோழர் ஜெயரஞ்சன் சொன்ன அந்த விஷயம் ஒரு மாதிரி உண்மைதான். ஏன்னா அந்த வயசுல நீங்க நான் எல்லாரும் அப்படித்தான் இருந்திருப்போம். அந்த வயசுல நமக்கும் அப்படிதான் தோணியிருக்கோம். இங்க எல்லாமே தப்பா இருக்குது, எதுவுமே சரியில்லை, இதை மாத்துறதுக்கு ஒரு சூப்பர் ஹீரோ ஒருத்தர் வரணும், அவர் வந்து ஒரு புரட்சி பண்ணி ஓவர் நைட்ல இதையெல்லாம் மாத்திடுவாரு, இப்ப இருக்கிறவங்க எல்லாம் ஃப்ராடு பசங்க, இதையெல்லாம் மாத்தணும்னா இவங்களால முடியாது, இவங்களை முதல்ல மாத்தணும், அப்பதான் இங்க பெரிய மாற்றம் வரும், இங்க எதுவுமே சரியில்லை அப்படிங்கிற மனநிலையெல்லாம் உங்களுக்கு எனக்கெல்லாம் இருந்திருக்கும் தான். சீமான் மாதிரி சில்லற பசங்களையெல்லாம் பெரிய புரட்சியாளர்னு நாமளும் ஒரு காலத்துல நம்பி இருப்போம் தான். ஆனா அப்புறம் காலம் நமக்கு சில பல பாடங்களை கற்றுக் கொடுக்க, சில பல அனுபவங்களை கற்றுக் கொடுக்க, அரசியல்னா என்னன்னு ஒரு அடிப்படை புரிதல்லாம் வரும்போது சீமானையா கும்பிட்டான். வீட்டில் போய் மொத வேலையை அடுப்பை கையில வச்சு கருக்கிடணும்டா அப்படின்னு அப்புறமா தோணியிருக்கான். இது எல்லாமே இயல்பானது தான். அதனால நான் எப்பயும் சொல்றது தான், நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரி மாதிரி. ஒரு பக்கம் பழைய பேஷண்ட்டுகள்லாம் பைத்தியம் தெளி தெளிஞ்சு டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டே இருப்பாங்க. அண்ணன் புது பைத்தியங்களை கொண்டு வந்து அட்மிட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. மூணு வருஷத்துக்கு மேல ஒருத்தன் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறானா, சீமான ஒரு புரட்சியாளன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறான்னா அவனுக்கு பைத்தியம் முத்திருச்சே, குணப்படுத்தவே முடியாத அளவுக்கு அவனுக்கு பைத்தியம் முத்திருச்சே. ஸோ அவனை இமீடியட்டா நாம கேர் பண்ணணும்னு அவன் மேல பரிதாபப்படணுமே தவிர கோவப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.